வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. ஒருவேளை நம்ம பூமிக்கு நிலா இல்லைன்னா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? அது எக்கச்சக்கமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதுல முக்கியமா சில நிகழ்வுகளை நம்ம இங்க பார்க்கலாம். இரவு அநியாயத்துக்கு இருட்டா இருக்கும். அதனால என்ன, நம்ம ஈஸியா டார்ச் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி இல்லை. சிங்கத்துல இருந்து ஆந்த வரைக்கும் நைட்ல நில ஒளியை வச்சு வேட்டையாடுற விலங்குகள் நிறைய இருக்குது. அப்புறம் நிலவு இல்லைன்னா அதுங்கெல்லாம் குழம்பி போய் அவற்றோட உணவு தேடல் வந்து பாதிக்கப்படும். அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொறித்துண்ணிகள் அப்படின்னு சொல்ற ரோட்ரேட்ஸ், நிலவொளியில ஒளிஞ்சு வாழக்கூடிய உயிரினங்கள் அதெல்லாம் அதுங்க வந்துட்டு இப்போ தேவைக்கு அதிகமாக வெளியே வரும். அதனால நிறைய குழப்பம் உண்டாகும். இதனால உணவு சங்கிலியே பாதிக்கப்படும். அடுத்ததா கடல் அலை. இப்போ இருக்கிற கடல் அலை இல்லாம ஏரிகள்ல இருக்கிற மாதிரி சாதாரண அலைகள் தான் இருக்கும். அது ஒன்றும் பெரிய பிரச்சனையா தெரியலையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது அப்படி இல்லை. நண்டு, நத்தை, பாசி தொடங்கி நிறைய உயிரினங்கள் கடல் அலையால குறிப்பிட்ட வாழ்க்கை முறையை வந்துட்டு பழகி வச்சிருக்காங்க. ஸோ இந்த கடல் அலை வந்துட்டு குறைஞ்சிச்சுன்னா அவற்றோட உணவு சங்கிலி பாதிக்கப்படுறது இல்லாம இடமாற்றம் ஏற்படும். இதனால கரடி தொடங்கி மறைமுகமா பல உயிரினங்களோட எக்கோசிஸ்டம் பாதிக்கப்படுது. இதோட நிற்கலங்க, அலைகளோட ஏற்ற இறக்கம் வெப்பத்தை கட்டுப்படுத்தி வானிலையை பாதிக்கக்கூடியது. எனவே நிலவு மறைஞ்சிச்சுன்னா மொத்த வானமே பாதிச்சிடும். நிலா இல்லாம சந்திர கிரகணம் இல்லை அப்படின்னு நாம ஈஸியா சொல்லிடலாம். ஆனா நிலா இல்லைன்னா சூரிய கிரகணமும் இல்லை அப்படிங்கறது கொஞ்சம் யோசிச்சாதான் புரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா பூமிக்கு பருவங்கள் வராது. பூமி மொத்தமாவே இப்போ என்னென்ன பருவங்கள் இருக்குதோ அதே இதுல தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க அப்படியே இருக்கும். நம்ம ஊரை கோடை காலத்துல யாராவது செட் பண்ணி விட்டுட்டா என்ன ஆகுறது? அப்புறம் ஒரு நாள்ங்கிறது வெறும் ஆறு மணி நேரமா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் நாட்களுக்கு மேல போகும். அதை விட முக்கியமா கவிஞர்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. சரி, இவ்வளவு விஷயங்களை நம்ம கற்பனையா பார்க்கறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா உண்மையிலே நிலா நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா பயப்பட தேவையில்ல, நிலா நம்மளை விட்டு முழுசா பிரிஞ்சு போறதுக்கு பதினஞ்சு பில்லியன் ஆண்டுகள் ஆகும். அதுக்குள்ள இன்னும் ஆறு ஏழு பில்லியன் ஆண்டுகள்ல சூரியனே ரெட் ஜெயிண்டா மாற போகுது. ரெட் ஜெயிண்டா மாறுறது அப்படின்னா சூரியன் ஒரு எரிமலை, எரி குழம்பு மாதிரி மாறிடும். அப்போ வந்துட்டு உயிரினங்கள் இல்லை, இங்க எதுவுமே இருக்காது, வெறும் சாம்பல் மட்டும்தான் இந்த பூமியில மிஞ்சிருக்கும். இது கற்பனை இல்ல, நடக்க போற விஷயம் தான். ஆனா இது எத்தனை பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்க போவோம் அப்படின்னு தெரியாது. இது போன்ற விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாவது இந்த பூமியை அசுத்தப்படுத்துறதை நிறுத்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.